தென்னிந்தியாவோட நாலு முதல்வர்கள் ஒன்னா உட்கார்ந்து மிக முக்கியமான ஒரு முடிவு குறித்து இப்ப பேசிட்டு இருக்காங்க. இந்த பேச்சுவார்த்தை இன்னைக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ஆர் எஸ் எஸ் அமைப்பு திடீர்னு ஒரு தீர்மானத்தை வெளியிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் இந்தியாவில் ஹிந்தி குறித்து வாயே திறக்காதிருந்த ஆர் எஸ் எஸ் எதுக்காக இந்த தீர்மானத்தை வெளியிடுறாங்க? குறிப்பாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒருங்கிணைச்சிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை கண்டு பயந்து நேரடியாகவே தமிழ்நாடை எச்சரிக்கை பண்ற மாதிரி நீங்க கண்டிப்பா ஹிந்தி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தீர்மானத்தை எதுக்காக நேத்து உட்கார்ந்து அவசர அவசரமாக ஆர் எஸ் எஸ் அமைப்பு வெளியிடணும்? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? நேத்து எதுக்காக ஆர் எஸ் எஸ் அமைப்பு ஒன்று கூடினாங்க? எதுக்காக இந்த தீர்மானத்தை போட்டாங்க? இந்த தீர்மானத்துல விரிவாக என்னென்னலாம் பேசப்பட்டிருக்கு? ஏன் தமிழ்நாடை நேரடியா மிரட்டி பார்க்கறாங்க? வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் sathyaraj. தமிழ்நாட்டினுடைய அரசியல் சூழல் இன்னைக்கு ரொம்ப பரபரப்பா இருக்கு. குறிப்பாக தென்னிந்தியாவை சார்ந்த மூணு முதல்வர்கள் ஒன்னா உட்கார்ந்து தென்னிந்திய மாநிலத்தினுடைய அடிப்படையான உரிமை பறிபோக போகுது, அது குறித்து மிக முக்கியமான கூட்டத்தை நடத்தி விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா ஆர் எஸ் எஸ் அமைப்பு நேத்து ஒரு கூட்டத்தை போட்டு அந்த கூட்டத்துல ஒரு தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருக்காங்க. ஆர் எஸ் எஸ் சக்தி வாய்ந்த தலைவர் சி ஆர் முகுந்த் இந்த தீர்மானத்தை வெளியிட்டிருக்கார். இது ஒரு சாதாரண தீர்மானமே கிடையாது. ஆர் எஸ் எஸ் சக்தி வாய்ந்த பாடியான அகில பாரதிய பிரதிநிதித்துவ சபா அப்படின்னு சொல்லக்கூடிய பொதுக்குழுவை கூட்டி உட்கார்ந்து பேசியிருக்காங்க. மூன்று நாள் பொதுக்குழு. அந்த பொதுக்குழுவினுடைய நேற்றைய முதல் நாள் உட்கார்ந்து அவங்க கொண்டு வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான தீர்மானம் என்னன்னா, தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் வடக்கு தெற்கு பிரிவினையை உருவாக்குற மாதிரி இருக்கிறாங்க, அதனால வந்து மொழி குறித்து என்ன முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கான தீர்மானத்தை கொண்டு வந்திருக்காங்க. அவங்க ஒரு பிரிஸ்கிரைப் கொடுக்குறாங்க, இந்தந்த மாநிலங்கள் இந்தந்த மொழியை படிக்கணும், இப்படி இப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டிஸ்கிரிப்ஷனை கொடுக்குறாங்க இந்த ரெசல்யூஷன்ல. அதை எடுத்து படிச்சு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்கு. இது மட்டும் இல்லாம இப்ப நடந்திருக்கக்கூடிய கூட்டத்துல டீலிமிட்டேஷன் குறித்து தான் இந்த முதல்வர்கள் எல்லாரும் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டுக்கும் தென்னிந்தியாவுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் மறுவரைவில் கிடைக்காது, எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நாங்க என்ன சொல்றோமோ அதை செய்யுங்க, எங்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல என்ன சதவீதம் கொடுக்கணுமோ அந்த சதவீதத்தை கொடுங்கன்னு தான் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. ஆனா ஆர் எஸ் எஸ் சொல்றாங்க, அமித்ஷா உத்தரவாதம் கொடுத்திருக்காரு, அதனால கண்டிப்பா தென்னிந்திய மாநிலத்துக்கு வந்து எம்பி சீட்டு குறைக்கப்படாது அப்படின்னு ஆர் எஸ் எஸ் எதுக்காக தீர்மானம் கொடுக்கணும்? நான் என்ன நேரடியாக ஆர் எஸ் எஸ் பார்த்து கேட்கிறேன். அமித்ஷா என்ன சொன்னாரு? எம்பி சீட்டு குறையாதுன்னு சொன்னாரு. அப்ப குறையாதுன்னு சொன்னார் இல்லையா, எதன் அடிப்படையில குறையாது? நாங்க சொல்றோம் நீங்க மக்கள் தொகையின் அடிப்படையில பிரிக்க போறீங்க அப்படிங்கிறோம். மக்கள் தொகையின் அடிப்படையில பிரிச்சா இவ்வளவு எம்பி சீட்டு குறையும் நாங்க சொல்றோம். ஆனா நீங்க குறையவே குறையாதுன்னு சொல்றீங்க. அதுக்கான ஃபார்முலா என்ன? எதன் அடிப்படையில நீங்க எம்பி சீட்டை திருப்பியும் ரீடிசைன் பண்ண போறீங்க? இது குறித்து அமித்ஷா வாயே திறக்கல. ஆனா ஆர் எஸ் எஸ் இன்னைக்கு தீர்மானம் போட்டு அந்த தீர்மானத்துல அமித்ஷா சொன்னது சரி, அமித்ஷா வந்து கண்டிப்பாக சீட்டை குறைக்க மாட்டார்னு சொல்றீங்களே, எதன் அடிப்படையில் அவர் குறைக்க மாட்டார்? அதுக்கு ஆர் எஸ் எஸ் இருந்து பதில் இருக்கா? இது வரைக்கும் வாயே திறக்கல. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசாங்கம் பட்ஜெட்ல ருப்பிய அந்த ரூன்ங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டாங்க, அது மிகப்பெரிய இந்திய தேசத்துக்கு ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரியான தீர்மானத்தில் நீங்க வந்து உட்கார்ந்து பேசியிருக்கீங்க. தமிழ் ஒரு லோக்கல் லாங்குவேஜ், அந்த லோக்கல் லாங்குவேஜினுடைய விஷயத்தை பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜா?
ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் கிடையாது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஆர்டிகல் நூத்தி இருபது, ஆர்டிகல் இருநூத்தி பத்து, ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தஞ்சு, நாற்பத்தாறு இதுதான் மொழிகள் குறித்து பேசப்பட்ட சரத்துக்கள். இதுல எதுலையாச்சும் ஒரு இடத்துலயாவது ஹிந்தி நேஷனல் லாங்குவேஜ் இருக்கா? இல்ல. அப்போ நாங்க எதுக்காக அந்த ரூவை பயன்படுத்தணும்? நாங்க தமிழ்ல ரூனு போட்டிருக்கோம். அந்த ரூனு போட்டது லோக்கல் லாங்குவேஜ்ல போட்டிருக்காங்க. இது தேசத்துக்கு அச்சுறுத்தல் எப்படி நீங்க பேசுவீங்க? இதை எப்படி ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு தீர்மானமா போட்டு உட்கார்ந்து நேத்து பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இத்தோட நின்றுதா பரவாயில்ல, மும்மொழி கொள்கை குறித்து அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்க ஆர்எஸ்எஸ். என்ன முடிவுன்னு கேட்கும்போது நமக்கு ஆச்சரியமா இருக்கு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மூணு மொழி கத்துக்கணுமா? ஒரு மொழி மதர் டங்கா இருக்கணுமா, ரெண்டாவது மொழி ரீஜனல் லாங்குவேஜா இருக்கணுமா, மூணாவது மொழி கேரியர் லாங்குவேஜா இருக்கணுமா? அது என்ன ரீஜனல் லாங்குவேஜ், கேரியர் லாங்குவேஜ்? நான் என் தாய்மொழியை படிக்கிறேன், எனக்கு தாய்மொழி தமிழ், நான் தமிழை கத்துக்கிறேன். சரி, நான் வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக கேரியர் லாங்குவேஜா இங்கிலீஷை கத்துக்கிறேன், வேற வழியே இல்லை, இங்கிலீஷுங்கிற ஒரு விஷயத்தை நான் கற்றுத்தான் ஆகணும், அப்பதான் எனக்கு வேலை கிடைக்குங்கிற ஒரு பொருளாதார சூழல் இங்கே உருவாயிருச்சு, அதனால நான் இங்கிலீஷை கத்துக்கிறேன். மூணாவதாக ரீஜனல் லாங்குவேஜ் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த ரீஜனல் லாங்குவேஜ் எது? எதுக்காக நான் ரீஜனல் லாங்குவேஜ் கத்துக்கணும்? மும்மொழி கொள்கையை ஆர்எஸ்எஸ் திணிக்கிறது. இப்ப வெளிப்படையாக பூனைக்குட்டி வெளியே வந்துருச்சு. ஆர்எஸ்எஸ் இன்னைக்கு வெளிப்படையாகவே நேற்று ரெசல்யூஷன் போட்டு நீங்க ரீஜனல் லாங்குவேஜ் கத்துக்கணுங்கிறீங்களே, ரீஜனல் லாங்குவேஜ் எது அதை சொல்ல மாட்டேங்கிறீங்களா? ஆனா நீங்க திரும்ப திரும்ப என்ன சொல்றீங்க? நாங்க மும்மொழி கொள்கையை தான் சொல்றோமே தவிர ஹிந்தி கட்டாயம் இல்லை அப்படிங்கிறீங்க. எங்களுக்கு அந்த ஈர வெங்காயம் எல்லாம் தெரியும், ஹிந்தி கட்டாயம் இல்லை, ஆனா ரீஜனல் லாங்குவேஜ் கட்டாயம் நீங்க சொல்றீங்கல்ல, அந்த ரீஜனல் லாங்குவேஜ்ங்கிற இடத்துல ஹிந்தியை கொண்டு வந்து நீங்க சொருக போறீங்க. நிர்வாக ரீதியாக நீங்க சில வேலைகளை செய்ய போறீங்க. அதுக்கான வேலை திட்டம் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. அதுதான் புதிய கல்விக் கொள்கை. அதை நாங்க எதிர்க்கிறோம். நீங்க புதிய கல்விக் கொள்கைங்கிற பேர்ல மும்மொழி கொள்கையை கொண்டு வர்றீங்க. அந்த மும்மொழியா வரக்கூடியதுல ஒரு மொழி ரீஜனல் லாங்குவேஜ்னு சொல்லுவீங்க. அந்த ரீஜனல் லாங்குவேஜ் தான் வேற வழியே இல்லாம நாங்க ஹிந்தியை படிக்க வேண்டிய நிலைமைக்கு நீங்க கொண்டு வருவீங்க. இப்ப ரீஜனல் லாங்குவேஜ்னு சொல்லிட்டு எனக்கு பக்கத்துல இருக்கிற மாநிலத்தினுடைய மலையாளத்தையோ இல்ல தெலுங்கையோ இல்ல கன்னடத்தையோ படிக்கிறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம்? அதை படிச்சா என்ன இருக்க போகுது? அதுல ஒண்ணுமே கிடையாது. எனக்கு என் தாய்மொழி இருக்கு, அதில் நான் படிக்கிறேன், வேலைக்காக இங்கிலீஷ் படிக்கிறேன். அதே மாதிரி வட இந்தியாவில் இருக்கக்கூடிய அவன் ஹிந்தி படிக்கட்டும், வேணா இங்கிலீஷ் படிக்கட்டும், அவன் எதை வேணாலும் கத்துக்கிட்டு போறான். இல்ல மராத்தி இருக்கக்கூடிய மராத்தி கத்துக்கிட்டு போறான், பீகார் இருக்க பீகாரி இங்கிலீஷும் கத்துக்கிட்டு போறான். ஆனா நீங்க வட இந்தியாவில சில மாநிலங்களை நீங்க வந்து ஹிந்தியை புகுத்தி இன்னைக்கு அவங்களுடைய மதர் டங்கை அழிச்சு நீங்க இந்தியா மாத்திட்டீங்க. இன்னைக்கு பீகாருக்கு போனா அவன் போஜ்பூரி பேச மாட்டேங்கிறான், அவன் மைதிலி பேச மாட்டேங்கிறான், அவன் முழுக்க முழுக்க ஹிந்தி பேசுறான். அவனுக்கு தாய்மொழியா நீங்க ஹிந்தியை மாத்திட்டீங்க. அப்போ அவன் எதுல படிப்பான்? அவன் ஹிந்தியில படிப்பான். வேணும்னா இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்குவான். இங்கிலீஷ் அவனுக்கு ஒரே ஒரு பாடத்திட்டமா மட்டும்தான் இருக்கும். அப்போ முழுக்க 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 அவன் ஹிந்தியில படிக்கிறான். அவனால வந்து வேலை வாய்ப்பு உருவாக்க முடியல. அவனை நம்பி வெளிநாடுகள்ல இருந்து கொண்டு வந்து முதலீடுகளை கொட்ட மாட்டேங்கிறாங்க. இந்திய முதலாளிகளே பீகார்ல முதலீடு பண்ண மாட்டேங்கிறான். அவனுக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. அவன் வேலையை தேடி சவுத் இந்தியாவுக்கு வந்துகிட்டு இருக்கான். அப்ப ஏதோ ஒரு வகையில் இங்கிலீஷை படிச்சாகணும். இது சர்வதேசத்துக்கு மட்டும் கிடையாது, இந்திய தேசியத்துக்குள்ள இருக்கக்கூடிய மூலதனங்களே வந்து ஆங்கில அறிவின் அடிப்படையில் தான் இங்க செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அப்ப நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, வடக்கில் இருக்கிறவன் ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிட்டாலே போதும், ஹிந்தியை மட்டும் கத்துக்கிட்டா போதும். அவன் மதர் டங்கும் அதுவா மாறிடும், அவன் வந்து பாடத்திட்டம் அதுவா மாறிடும். ஏன்னா அவன் அவனோட தாய்மொழியை இழந்துட்டு மதர் டங்கா ஹிந்தியை மாத்திக்கிறான். நான் தமிழை விட்டுட்டு ஹிந்தியை மாத்திக்க முடியாது.
ஸோ அப்போ நீங்க என்ன சொல்றீங்க? நீ ஹிந்தியை மாத்திக்கலாம் பரவாயில்ல, நீ தமிழை படிச்சுக்கோ, கூட கேரியர் லாங்குவேஜ் நீ இங்கிலீஷை படிச்சுக்க வேணாம், அது மட்டும் இல்லாமல் ரீஜனல் லாங்குவேஜ்னு ஒன்று படிச்சுக்கோ. அந்த ரீஜனல் லாங்குவேஜ் எதுன்னு நீங்க சொல்ல வர்றீங்க? நீங்க ஏதோ ஒரு ரீஜனல் லாங்குவேஜ்ங்கிறீங்க. அப் ஆனால் உள்ள உட்காந்துருக்கிறது எதுவா இருக்கு? ஹிந்தியா இருக்கு. அப்ப இது குறித்து இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் எடுத்திருக்கக்கூடிய தீர்மானம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க தமிழர்கள் விரோதமான ஒரு தீர்மானம். இதே கூட்டத்தில் பேசின சி ஆர் முகுந்த், அதாவது ஆர்எஸ்எஸ் முக்கியமான தலைவர் சி ஆர் முகுந்த் என்ன சொல்றாரு அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே நாங்கள் முடிவு பண்ணிட்டோம். என்ன முடிவு பண்ணிட்டீங்க? இந்தியாவில் இருக்கக்கூடிய பிரைமரி எஜுகேஷன் எல்லாமே மதர் டங்கில் தான் நடத்தப்படணும் அப்படின்னு நாங்கள் சொல்லிட்டோம் அப்படிங்கிறீங்க. மதர் டங்கில் பிரைமரி எஜுகேஷன் நடத்தப்படணும்னு நீங்க சொல்லிட்டீங்கல்ல, சரி, இது நல்ல விஷயம் தான். ஆனா பீகார்ல இருக்கக்கூடியவன் எவ்வளவு பேர் போஜ்பூரியில படிக்கிறான், எவ்வளவு பேர் வந்து மைதிலியில படிக்கிறான், எவ்வளவு பேர் மார்வாரியில படிக்கிறான், ராஜஸ்தானில படிக்கிறான். நீங்க மதர் டங்கு தான் வேணும்னு சொல்லிட்டு ஆனா ஹிந்தியில படிக்க வச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது ஏன் நடக்குது? அதை ஏன் நீங்க தட்டி கேட்கல? எப்பா பீகார்ல போய் அப்பா யாரும் ஹிந்தியில படிக்காதீங்க, போஜ்பூரியில படி, அது அது மட்டும் இல்லாம மைதிலியில படி அப்படின்னு ஏன் சொல்லல? இதே மாதிரிதான் மகாராஷ்டிராலையும் நடக்குது. மகாராஷ்டிரால மதர் டங்க் தான் பிரைமரி எஜுகேஷன் சொல்லிட்டு நீங்க என்ன பண்றீங்க? அங்க இந்தியை தான் அழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. ராஜஸ்தான்ல ராஜஸ்தானி மொழியை ஒட்டுமொத்தமா அழிச்சிட்டு முழுக்க முழுக்க இந்தியா மாத்திட்டீங்க. மார்வாரி மொழியை காலி பண்ணிட்டு இந்தியா மாத்திட்டீங்க. குஜராத்தியே பாதிக்கு பாதி இந்தியா மாறுது. அப்ப இந்த ஆர்எஸ்எஸ் வேலை என்னவா இருக்கு அப்படின்னா முதல கண்ணீரா இருக்கு. ஐயோ குழந்தைகள், இது இந்தியாவினுடைய பாரதத்தின் மொழி, பாரதத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு மொழியை எடுத்து தான் இவங்க வந்து பிரைமரி எஜுகேஷனை படிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இங்கிலீஷை நீக்கி ஓரம் கட்டிட்டு நீங்க என்ன பண்றீங்க? ஹிந்தியை கொண்டு உட்கார வைக்கிறீங்க. சரி, ஓகே, இங்கிலீஷை நீக்கிட்டு ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் குழந்தைகள் எல்லாருமே மதர் டங்கில் படிக்கட்டும். அதுக்கு ஒரு தீர்க்கமான சட்டத்தை இந்த மோடி அரசாங்கம் போடுமா? எந்த மொழியுமே வேண்டாம், இங்கிலீஷ் கூட வேணாம். இங்கிலீஷ் நீங்க ஆறாவது மேலே கத்துக்கிட்டு போங்க, எந்த மொழியும் கிடையாது. தமிழ் மட்டும் தமிழ்நாட்டில் ஒன்னாவதுல இருந்து அஞ்சாவது வரைக்கும் முழு எஜுகேஷனும் தமிழ்ல தான். சிபிஎஸ்சியா இருந்தாலும் சரி, மெட்ரிக்கா இருந்தாலும் சரி, ஸ்டேட் போர்டா இருந்தாலும் சரி, இந்த நிலையை கொண்டு வர முடியுமா? அதுக்கான ஃபீசிபிலிட்டிஸ் இருக்கான்னு கேட்கிறேன். அப்படி ஒரு விஷயத்தை உங்களுடைய புதிய கல்விக் கொள்கை வந்து ஏற்குதா? உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை அடாப்ட் பண்ணா நாங்க மூணு மொழி கத்துக்க வேண்டிய நிலைமைக்கு எங்களை நீங்க தள்ளுறீங்க. அந்த மூணு மொழி என்னன்னு இப்ப நீங்களே புறவாசல் வழியா வந்து பிக்ஸ் பண்றீங்க. எவ்வளவு நாளா பாஜக பேசிட்டு இருந்துச்சு, இப்ப ஆர்எஸ்எஸ் நேரடியாக பேச ஆரம்பிச்சிருச்சு. ஆர்எஸ்எஸ் ஒன்றும் புதுசு கிடையாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்கள் எல்லாமே மொழி வழியாக பிரிஞ்சப்ப இந்தியாவிலேயே அதை எதிர்த்த ஒரே குரூப் இந்த ஆர்எஸ்எஸ் குரூப் தான். ஒவ்வொரு மொழிக்கு ஒரு மாநிலம் இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மொழிக்கு தனித்துவமான சட்டசபை இருக்கக்கூடாது, ஒவ்வொரு மொழிக்கும் தனித்துவமான முதலமைச்சர் இருக்கக்கூடாதுன்னு சொன்ன இதே குழு தான் இன்னைக்கு வந்து நீலிக்கண்ணீர் பிடிக்குது. இது மட்டும் இல்லாம இதே ஆர்எஸ்எஸ் முன்னாள் தலைவர் கோல்வால்கர் ஞானகங்கைன்னு ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்தை எடுத்து படிச்சு பாருங்க. அவர் ஏகாந்த அரசுன்னு ஒண்ணு சொல்றாரு. ஏகாந்த அரசுனா என்ன? மாநிலங்களே இருக்கக்கூடாது, மாநில சட்டமன்றங்களே இருக்கக்கூடாது, இந்த நாட்டுக்கு ஒரே ஒரு நாடாளுமன்றம் மட்டும்தான் இருக்கணும். அந்த நாடாளுமன்றம் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணும். அப்ப இந்தியால மாநிலமெல்லாம் இருக்கக்கூடாது, இருநூறு முந்நூறு சின்ன சின்ன குட்டி குட்டி ஜனபதங்களாக பிரிக்கணும். ஜனபதமா அப்படின்னா என்ன?
ஜனபதங்கள் வேதத்துல வருது. ஜனபதங்களாக பிரிக்க வேண்டும் அப்படின்னு நீங்க ஒரு ஐடியா வச்சிருக்கீங்க, உங்க தலைவர் வச்சிருக்கீங்க. அப்ப இந்த ஆர்எஸ்எஸ் குழு முழுக்க முழுக்க தமிழ் மொழிக்கு விரோதமான குரூப். அவங்களுக்கு சமஸ்கிருதம் அல்லது ஹிந்தி, இதுதான் உங்களுடைய முக்கியமான ரோலு. நீங்க முதல்ல ஹிந்திம்பீங்க, அப்புறம் நீங்க சமஸ்கிருதம்பீங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலேயே அதுக்கான வேலைகள் நடந்திருக்கு. அப்போ நீங்க ஒட்டுமொத்தமாக இதை எடுத்து வச்சு பார்த்தா இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் போட்டிருக்கக்கூடிய இந்த ரெசல்யூஷன் அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்தை மிரட்டி பார்க்குற மாதிரி. இன்னைக்கு நாங்க தென்னிந்திய மாநிலத்தினுடைய முதலமைச்சர் எல்லாம் ஒன்னா கூடியிருக்கோம், எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. இந்த மண்ணுல என்ன மொழி பேசணும், எனக்கு எவ்வளவு பணம் ஒதுக்கணும், எனக்கு எத்தனை எம்பி பதவி இருக்கணும் அப்படிங்கிறது குறித்தான தீர்க்கமான முடிவுகள் எட்டப்படக்கூடிய இந்த நேரம் நீங்க வந்து உட்கார்ந்து நேரடியாகவே தமிழ்நாட்டை மிரட்டி பார்க்குறீங்க. தமிழ்நாடு தானே இவங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணது, நேரடியாக தமிழ்நாட்டை மிரட்டும் அப்படின்னு சொல்லி தான் நீங்க மிரட்டி பார்க்குறீங்க. இந்த தென்னிந்தியாவினுடைய கூட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து இத்தோட முடிய போறது கிடையாது. எங்களுக்கு நீங்க பினான்ஸ் கமிஷன்ல பணம் தரல, ஏன் பணம் தர மாட்டேங்கிறீங்க? இந்தியாவிலேயே அதிகமாக வரி கொடுக்கறது தமிழ்நாடு தான், கர்நாடகா தான், ஆந்திரா தான், கேரளா தான். ஆனா எங்களுக்கு நீங்க நாங்க கொடுக்கக்கூடிய நூறுரூவா கொடுத்தா இருபது ரூபா திருப்பி தர்றீங்க. ஆனா நூறுரூவா உத்தரப்பிரதேசம் கொடுத்தா அவனுக்கு நானூறுரூவா ஐநூறுரூவா கொடுக்குறீங்க, பீகாருக்கு எட்நூறுரூவா கொடுக்குறீங்க. அந்த பணத்தை திருப்பி கொடுங்கன்னு கேட்டா எங்களை தேச விரோதி அப்படிங்கிறீங்க, பிரிவினைவாதி அப்படிங்கிறீங்க. அப்போ எங்க மக்கள் கொடுக்கக்கூடிய வரி பணத்தை திருப்பி நீங்க ஒழுங்கா கொடுக்க மாட்டேங்கிறீங்க. இதுவும் நாளைக்கு விவாதிக்கப்படும். இந்த தென்னிந்திய முதல்வர்கள் ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது இது முதல் முறை தான். இனி அடிக்கடி இது மாதிரியான ஒன்று கூடல் நடந்துகிட்டே இருக்கும். எங்களுடைய பணத்தை நீங்க கொடுக்கல அப்படின்னா இந்த முதல்வர்கள்லாம் ஒன்னா உட்கார்ந்து விவாதிப்பாங்க. இது மட்டும் இல்லாம எங்களுடைய எம்பி சீட்டை நீங்க குறைக்கிறீங்க, அதுக்கான விவாதம் இப்ப நடந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க இந்திய திணிச்சிங்கனாலும் இந்த தென்னிந்திய மாநில முதல்வர்கள் எல்லாரும் ஒன்றாக உட்கார்ந்து இந்த விவாதத்தை தொடர்ச்சியா நடத்துவாங்க. முழுக்க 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 ஆர்எஸ்எஸ் தன்னுடைய வன்மமான முகத்தை நேற்று காமிச்சிருக்காங்க. அவங்க நேரடியாக தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் வந்து ஒரு பார்லிமெண்ட் ஜனநாயகத்தை பாதுகாக்கிற மாதிரியான செயல்பாடுகள் வந்து ஈடுபடும் போது மிரட்டுற மாதிரியான தோணியில இது மாதிரியான தீர்மானங்களை கொண்டு வர்றது மிகப்பெரிய ஆபத்தானது.